எண்ணிக்கை அதிகாரம் 34. ஆண்டவர் மோசேயிடம் கூறியது: இஸ்ரவேல் மக்களுக்கு கட்டளையிட்டுச் சொல், கானான் நாட்டின் முழு பரப்பும் உங்களுக்கு உரிமை சொத்தாக வந்து சேரும். கானான் நாட்டில் நீங்கள் நுழையும் போது உங்கள் தெற்கு பகுதி சீன் பாலை நிலத்திலிருந்து ஏதோமின் ஓரமாகச் செல்லும். அதன் எல்லை கிழக்கில் உப்புக்கடலின் முடிவிலிருந்து துவங்கும் பகுதியாகும். அந்த எல்லை அக்ரபீம் மேட்டுக்கு தெற்கே சுற்றி சீனை தாண்டி காதேசு பர்னேயாவுக்கு தென்புறத்தை அடையும். பின் அது அட்சராதாருக்கு சென்று அட்சமோன் ஓரமாக கடந்து செல்லும். அந்த எல்லை அட்சமோனிலிருந்து எகிப்தின் சிற்றாறு வரைக்கும் சுற்றி போய் பெருங்கடலில் முடிவுறும். உங்கள் மேற்கு எல்லை பெருங்கடலும் அதன் கரையோரமும். இதுவே உங்கள் மேற்கு எல்லை. உங்கள் வட எல்லையாக பெருங்கடலிலிருந்து ஓர் மலை வரை நீங்கள் எல்லையை வரையறுத்துக் கொள்ளுங்கள். ஓர் மலையிலிருந்து காமாத்தின் நுழைவாயில் வரை அதனை குறிப்பீர்கள். எல்லையின் முடிவு செதாதில் இருக்கும். அந்த எல்லை சிப்ரோன் வரை தொடர்ந்து சென்று அட்சரேனோனில் முடிவுறும். இதுவே உங்கள் வட எல்லை. உங்கள் கிழக்கு எல்லையாக அட்சரேனோனிலிருந்து செபாம் வரைக்கும் உள்ள பகுதியை குறித்து கொள்ளுங்கள். அந்த எல்லை ஐயனுக்கு கிழக்கே செபாம் முதல் ரிப்லா வரைக்கும் செல்லும். அந்த எல்லை கிழக்கு நோக்கி சென்று கினரேத்து கடலின் சரிவை வந்தடையும். அந்த எல்லை யோர்தானுக்கு சென்று பின் உப்பு கடலில் முடிவுறும். மோசே இஸ்ரேல் மக்களுக்கு கட்டளையிட்டு சொன்னது: திருவுளச்சீட்டு மூலம் நீங்கள் உடமையாக்கிக் கொள்ளப் போகும் நாடு இதுவே. இதனை 9 குலங்களுக்கும் பாதி குலத்துக்கும் கொடுக்க ஆண்டவர் கட்டளையிட்டுள்ளார். மூதாதையர் வீடுகள் வாரியாக ரூபன் புதல்வர் குலமும், தங்கள் மூதாதையர் வீடுகள் வாரியாக காத்து புதல்வர் குலமும், மனாசேயின் பாதி குலமும் தங்கள் உரிமை சொத்தினை பெற்றுவிட்டனர். 2 குலங்களும் பாதி குலமும் யோர்தானுக்கு அப்பால் எரிகோவின் கிழக்கே கதிரவன் உதயம் நோக்கி தங்கள் உரிமை சொத்தை பெற்றுள்ளார்கள். ஆண்டவர் மோசேயிடம் கூறியது: உரிமை சொத்துக்காக உங்களுக்கு நாட்டை பங்கிட்டு தருவோரின் பெயர்களாவன: குரு எலையாசர், நூனின் மகன் யோசுவா. இவர்களை தவிர உரிமை சொத்துக்காக நாட்டை பங்கிடும்படி ஒவ்வொரு குலத்திலிருந்தும் தலைவன் ஒருவனை நீங்கள் தேர்ந்து கொள்ள வேண்டும். அவர்களின் பெயர்கள்: யூதா குலத்திலிருந்து எபுன்னேயின் மகன் காலேபு, சிமியோன் மக்களின் குலத்திலிருந்து அம்மிகூத்தின் மகன் செமுவேல். பென்யமீன் குலத்திலிருந்து கிஸ்லோனின் மகன் எலிதாது. தான் மக்களின் குலத்திலிருந்து வரும் தலைவன் யோக்லியின் மகன் புக்கி. யோசேப்பின் மக்களில் மனாசே புதல்வர் குலத்திலிருந்து வரும் தலைவன் எப்போத்தின் மகன் கன்னியேல். எப்ராயிம் புதல்வர் குலத்திலிருந்து வரும் தலைவன் சிப்தானின் மகன் கெமுவேல். செபுலோன் புதல்வர் குலத்திலிருந்து வரும் தலைவன் பர்னாக்கின் மகன் எலிசாபான். இசக்கார் புதல்வர் குலத்திலிருந்து வரும் தலைவன் அசானின் மகன் பல்தியேல். ஆசேர் புதல்வர் குலத்திலிருந்து வரும் தலைவன் செலோமியின் மகன் அகிகூத்து. நப்தலி புதல்வர் குலத்திலிருந்து வரும் தலைவன் அம்மிகூத்தின் மகன் பெதாவேல். கானான் நாட்டில் இஸ்ரேல் மக்களுக்கு உரிமை சொத்தை பங்கிடும்படி ஆண்டவரால் பணிக்கப்பட்டவர்கள் இவர்களே. இணைச்சட்டம் அதிகாரம் 33. கடவுளின் அடியவரான மோசே தாம் இறப்பதற்கு முன் இஸ்ரேல் மக்களுக்கு ஆசி வழங்கி கூறியது: ஆண்டவர் சீனாயினின்று வந்தார், சேயிரினின்று அவர்களுக்கு தோன்றினார், பாரான் மலையினின்று அவர்கள் மீது ஒளிர்ந்தார், பல்லாயிரம் புனிதர் புடைசூழ வந்தார். அவரது வலப்புறத்தினின்று மின்னல் ஒளிர் திருச்சட்டம் ஏந்தி வந்தார். உண்மையாகவே மக்களினங்களின் அன்பர் அவர். அவர் தம் புனிதர்கள் அவர் கையில் உள்ளனர். அவர்கள் அவரது பாதங்களில் அமர்வர். அனைவரும் அவரது கூற்றுகளை ஏற்றுக்கொள்வர். மோசே எங்களுக்கு திருச்சட்டத்தை கட்டளையாக வழங்கினார். அதுவே யாக்கோபினது திருக்கூட்டத்தின் உடைமை. மக்கள் தலைவர்களும் இஸ்ரவேலின் குலங்களும் ஒன்று திரட்டப்பட்ட பொழுது அவர் யெசூரூன் மீது அரசனாயிருந்தார். ரூபன் வாழட்டும், அவன் மடிந்து போகாதிருக்கட்டும், அவன் தன் புதல்வர் குறையாதிருக்கட்டும். யூதாவுக்கான ஆசி இதுவே. அவர் கூறியது: ஆண்டவரே, யூதாவின் குரலை கேளும், அவனை அவனுடைய மக்களிடம் கொண்டு வாரும். அவனது கைகள் அவனுக்கு போதுமானது ஆகட்டும், அவனுக்கு துணை நின்று அவனுடைய பகைவரிடமிருந்து காத்தருளும். லேவியை குறித்து அவர் கூறியது: ஆண்டவரே, உம் தும்மிம் ஊரிம் என்பவை மாசாவில் சோதிக்கப்பட்டு மெரிபாவின் நீரூற்றருகில் வழக்காடிய உம் பற்றுமிகு அடியானிடம் இருக்கட்டும். அவனிடமே அவற்றை கொடும். ஏனெனில் அவன் தன் தந்தையையும் தாயையும் நோக்கி, நான் உங்களை பாரேன் என்றவன், தன் சகோதரர்களை அடையாளம் கண்டுகொள்ளாதவன், தன் சொந்த பிள்ளைகளையே அறியாதவன், உம் வார்த்தைகளை கடைபிடித்து உம் உடன்படிக்கையை நிறைவேற்றுபவன்.
யாக்கோபுக்கு உம் நீதி முறைமைகளையும் இஸ்ரவேலுக்கு உம் திருச்சட்டத்தையும் கற்றுத்தருபவன். உமது முன்னிலையில் தூபம் காட்டுபவன், உமது பீடத்தில் எரிபலிகளை செலுத்துபவன். ஆண்டவரே, அவனது ஆற்றலை ஆசியால் நிரப்பும், அவனுடைய கரங்களின் உழைப்பை ஏற்றுக்கொள்ளும். அவனுக்கு எதிராக எழும்புவோரை அவர்களின் இடுப்பு ஒடிந்து விழும் வண்ணம் வதையும். அவனை பதைப்பவர் மீண்டும் எழாதவாறு செய்யும். பென்யமீனை குறித்து அவர் கூறியது, ஆண்டவரின் அன்புக்கு உரியவன், அவரால் அவன் பாதுகாப்புடன் வாழ்வான். எக்காலமும் அவனை அவர் அரவணைத்து காப்பார். அவர் தம் கரங்களுக்கிடையே அவன் வாழ்வான். யோசேப்பை குறித்து அவர் கூறியது, அவனது நிலம் ஆண்டவரால் ஆசி பெற்றது. அது வானத்தின் செல்வத்தாலும் பனியாலும் ஆழ்நிலத்தின் நீரூற்றுகளாலும் கதிரவன் வழங்கும் கனிகளாலும் பருவங்கள் விளைவிக்கும் பயன்களாலும் பண்டைய மலைகளின் உயர் செல்வங்களாலும் என்றுமுள்ள குன்றுகளின் அரும்பொருள்களாலும் ஆசி பெற்றது. நிலம் தரும் பெரும் விளைச்சலும் அதன் நிறைவும் முட்புதரில் வீற்றிருந்தவரின் அருள் அன்பும் எல்லா ஆசிகளும் யோசேப்பின் தலை மீதும் தன் சகோதரருள் தேர்ந்தெடுக்கப்பட்டவனின் உச்சந்தலை மீதும் தங்குவதாக. அவனது நடை தலையீற்று காளையின் பீடு நடை போன்றது. அவனின் கொம்புகள் காட்டெருமையின் கொம்புகள் போன்றவை. அவற்றால் மக்களினத்தாரை பூவுலகின் கடையெல்லை வரை முட்டி துரத்துவான். அவை எப்ராயிமின் 10,000 படைகளும் மனாசேயின் 1000 படைகளுமாகும். செபுலோனை குறித்து அவர் கூறியது, செபுலோனே, நீ பயணம் செய்கையில் மகிழ்ந்திடு. இசக்காரே, நீ கூடாரங்களில் தங்கும்போது மகிழ்ந்திடு. அவர்கள் மக்களினங்களை மலைக்கு அழைத்துச் செல்வர். அங்கு அவர்கள் ஏற்புடைய பலிகளை செலுத்துவர். அவர்கள் கடலில் பலுகியிருப்பதும் மணலில் புதைந்திருப்பதுமான திரளான செல்வங்களை அனுபவிப்பர். காத்தை குறித்து அவர் கூறியது, காத்தை பெருகச் செய்பவர் போற்றி போற்றி. காத்து சிங்கத்தை போல் தங்கியிருந்து புயத்தையும் தலையையும் பீறி பிளந்திடுவான். அவன் தனக்கென சிறந்த இடத்தை தேர்ந்து கொண்டான். தலைவனுக்குரிய பங்கு அவனுக்காக ஒதுக்கப்பட்டிருந்தது. மக்களின் தலைவனாகி அவன் ஆண்டவரின் நீதியை நிலைநிறுத்தினான். ஏனைய இஸ்ரவேலரோடு சேர்ந்து அவர் தம் நீதிமுறையை நிலைநாட்டினான். தானை குறித்து அவர் கூறியது, தான் பாசானினின்று பாய்ந்து வரும் சிங்கக்குட்டி. நப்தலியை குறித்து அவர் கூறியது, ஆண்டவரின் அருள் அன்பால் நிறைவு பெற்றவன் கலிலேய கடலையும் தென் திசையையும் உடமையாக்கிக் கொள்வான். ஆசேரை குறித்து அவர் கூறியது, ஆசேர் எல்லா குலங்களிடையே ஆசி பெற்றவனாவான். தன் உடன் பிறந்தாருக்கு உகந்தவனாயிருப்பான். அவன் தன் காலை எண்ணெயில் தோய்ப்பான். உன் தாழ்பாள்கள் இரும்பாலும் செம்பாலும் ஆனவை.
உன் வாழ்நாள் அனைத்தும் நீ பாதுகாப்புடன் இருப்பாய். யெசுரூனின் இறைவன் போல் எவரும் இல்லை. அவர் உனக்கு உதவிட வானங்களின் வழியாக தமது மாட்சியுடன் மேகங்கள் மீது ஏறி வருவார். என்றுமுள கடவுளே உனக்கு புகலிடம், என்றுமுள அவரது புயம் உனக்கு அடித்தளம். பகைவரை உன் முன் என்று விரட்டியடித்து அவர்களை அழித்துவிடு என்பார் அவர். அப்போது இஸ்ரவேல் பாதுகாப்புடன் வாழ்ந்திடும். யாக்கோபின் உறைவிடம் தானியமும் ரசமும் மிகுந்த நிலத்தில் இருக்கும். அவர் தம் மேகங்கள் பனிமழை பொழியும். இஸ்ரவேலே, நீ பேறு பெற்றவன். ஆண்டவரால் மீட்கப்பட்ட மக்களினமே, உன்னை போல் வேறு இனம் உண்டோ? உன்னை காக்கும் கேடயமும் உன் வெற்றி வாளும் அவரே. உன் பகைவர் உன் முன் கூனி குறுகுவர். அவர்களின் தொழுகை மேடுகளை நீ ஏறி மிதிப்பாய். திருப்பாடல் 120. நான் இன்னலுற்ற வேளையில் ஆண்டவரை நோக்கி மன்றாடினேன். அவரும் எனக்கு செவிசாய்த்தார். ஆண்டவரே, பொய் பேசும் வாயினின்று என்னை விடுவித்தருளும். வஞ்சக நாவினின்று என்னை காத்தருளும். வஞ்சகம் பேசும் நாவே, உனக்கு என்ன கிடைக்கும்? அதற்கு மேலும் உனக்கு என்னதான் கிடைக்கும்? வீரனின் கூரிய அம்புகளும் தணல் வீசும் கரிகளும் தான் கிடைக்கும். ஐயோ, நான் மேசேக்கில் அந்நியனாய் வாழ்ந்த போதும், கேதாரில் கூடாரங்களில் தங்க நேர்ந்த போதும், சமாதானத்தை குலைப்பவர்களோடு நான் நெடுநாள் வாழ வேண்டியதாயிற்று. நான் சமாதானத்தை நாடுவேன், அதை பற்றியே பேசுவேன். ஆனால் அவர்களுக்கோ போர் ஒன்றில்தான் நாட்டம்.